சிவாய நம. இந்த வரிசையா வந்து
சிவா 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 ஹர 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 சிவா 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 சிவா
சிவ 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 ஹர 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 ஹர.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
மாலை போட்டு பேச தோன்றாங்க. இதை குறியீடு. சாமி எல்லாம் தூங்குறாங்க சாமி, நீ நல்லா பேசிட்டு இருக்காத, ரெண்டு பாட்டு படிச்சாலும் முடிச்சிருவாங்க அப்படின்ட்டு அது சொல்லாம மாலை போட்டு பேசுங்க. சரி. அனுபவ சுத்தி எழுங்க. திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய.
திருச்சதகம். திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய.
ஈசனே என் எம்மானே, எந்தை பெருமான் என் பிறவி நாசனே, நான் யாதுமொன்று அல்லா பொல்லா நாயான.
நினைக்க மாட்டேன் கண்டாயே தேசனே அம்பலவனே, செய்வது ஒன்றும் அறியேனே.
செய்வது அறியா சிறுநாயே, செம்பொல் பாத மலர் காணா பொய்யர் பெரும் பேரத்தனையோ பெறுதற்கு உரியேன் பொய்யிலா.
மெய்யர் பெரியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனே நான் முண்டுடுத்து இருப்பது ஆனேன் போரேரே.
போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்து அருளி இருள் நீக்கி வாரேரிளமென் முளையாலோடு உடன் வந்தருள அருள் பெற்ற.
அடியார் நின் பாதம் சேர கண்டும் கண்கெட்ட ஊரே இங்கு உணர்ந்தேனே ஒளியே உயிர்தான் உளவாதே.
உளவா காலம் தவமேதி ஒரு புன்வெறுத்திங்கு உனை காண்பான் பழமாமுனிவரு நனிவாட பாவியேனை ஆட்கொண்டாய்.
மலமாய் குரம்பை இது வாய்ந்த மாட்டேன் மணியே உன்னை காண்பான் அளவாய் நிற்கும் அன்பு என் கொண்டெழுவேன் எம்மானே.
மானே நோக்கி உமையால் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை கோனே.
கூடை திருக்குறிப்பு கூடுவாரின் கடல் கூட ஊனார் புழுக்கூ இது காத்திங்கு இருப்பதானே உடையானே.
உடையானே நின் தனை ஒழ்கி உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையாருடையாய் நின் பாதம் சேர கண்டிங்கு ஊர் நாயின்.
கடையானே நீ உருகாதே கல்லாமனத்தேன் கசியாதே முடையார் புழுக்கூடு இது காத்திங்கு இருப்பது ஆக முடித்தாயே.
முடித்தவாறும் என் தனக்கே தக்கவே முன் அடியாரை பிடித்த ஆரோ சோராமல் சோரனே நிங்கு ஒருத்திவாய்.
துணிந்த ஆறும் துயில் நிறையே சோர்ந்த ஆறும் முகம் குருவே குளிர்ந்த ஆறும்
தேனை பாலை கண்ணலின் தெளிவை ஒளியை தெளிந்தார்தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன்.
நாவின் அடியே நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேற்கு தானும் சிரித்தே அருளானா தன்மையாம் என் தன்மையே.
தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லானாயான புன்மையேனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ.
என்னை நோக்குவார் யாரோ என் நான் செய்வேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாயெங்கு புகுவேனே.
பூவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியார் உள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணம் இல்லா நாயினேன்.
வெகுமன்பில்லை நினை காண நீ ஆண்டருள அடியேனும் தகுவேனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே.
நெகும் அன்பு இல்லை நின்னை காண நீ ஆண்டு அருள அடியேனோ தகுவனே என் தன்மையே எந்தாயந்தோ தரியேனே. இருமாந்திருப்பன்களோ யார் நம்மெல்லாம் இன்று இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு காலத்திலே நாம் அனைவரும் ஈசனுடைய பல்வேறு கணங்களில் ஒரு கணங்களாக அவனது திருவடி கீழ் இருந்து அவனுக்கு சேவை செய்த பாக்கியத்தால் மட்டுமே நாம் இன்று கூடியிருந்து அடியார்களோடு சிவராத்திரி பொழுதை தேவார திருவாசக பதியங்கள் ஓதி பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அதன் பலம்
நம சிவாய.
அரகர நம பார்வதி பதையே. எல்லாரும் உள்ள வாங்கப்பா. இந்த சிவராத்திரி பொழுது அருமையாக நான்கு கால வேளை பொழுதிலும் விரதம் மேற்கொண்டு இறை வழிபாடு செய்த அடியார்களின் குடும்பத்தாருக்கும் அடியார்களுக்கும் எண்ணியது எல்லாம் எண்ணியபடி ஈடேறுவதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு விளக்கு இப்ப எல்லாருமே சோகியாக போறோம். கூட்டு பிரார்த்தனை அதுக்காக தான் செய்யறது. ஒரே ஒரு கண்டிஷன் தான், என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு நினைக்கவே கூடாது. நம்ம என்ன நினைக்கணும்? இந்த வழிபாட்டுல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்க என்ன கோரிக்கை வச்சிருந்தாலும் சரி, அந்த கோரிக்கையை அப்படியே நிறைவேற்றி கொடு இறைவா அப்படின்ற ஒரே ஒரு கருத்தை மனசுல இருத்திட்டு நாம எல்லாரும் கூட்டமா ஒரே நேரத்துல சிவபுராணம் சொல்ல போறோம். சிவபுராணம் முடிஞ்ச உடனே அர்ச்சனை. சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
என்னை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. போதடி ஆண்ட மனிதன் தாழ் வாழ்க. ஆகமாயிருந்த அன்னை வாழ்க. மேகன் இறைவனடி வாழ்க. மேகம் கெடுத்தாண்ட மேகனடி வெல்ல. பிறப்பறுக்கும் பின்னவன் தன் வெல்ல. பிறப்பார்க்கு சேரும் தன் பூங்கழல்கள் வெல்க. கனம்புவிவார் உள்மகிழும் பூங்கழல்கள் வெல்க. சிரம்புவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் மலை போற்றி.
சிவன் அவன் என சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தனி
கண்ண
கண்ணு சாமியை ஃபுல்லா மூடிக்கோங்க. சாமி ஃபுல்லா. தானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாய் பூராய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
புல்லாய் பூவாய் புழுவாய் மரமாகி பல்மயமாய் பறவையா பாம்பாகி தேவாய் சங்கமத்தில். பாப்பா நவரு, பாப்பா பாப்பா நவரு, தெரியல சாமி தெரியல.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாகி நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமானா விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
உங்காமாய் நின்ற மெய்யா நிமலா நிருபாகி மையா நுண்ணியனே
எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
மெய்ஞானம்.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுகளுக்கு மூடி மலர்சோர் ஒன்பது வாயில் குடிலை மலங்கள் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாயி கசிந்து உள் உருகும் நலம்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளில் நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் வட்டரித்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாதா நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே எம் சிந்தனையுள் ஊற்று ஆனா உன் ஆரமுதே உடையானே. வேற்று விகாரா விடக்குழம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெற்று மெய்ஞானார். மீட்டிங்கு வந்து வினைபிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே. நல்லொருளின் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அற்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
சொல்லற்கரியானை
சொல்லி திருவடிக்கே
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ்
பல்லோரும் ஏத்த பணிந்து.
ஹரஹர நம பார்வதி பதயே.
மகாதேவா.
மன்றில் ஆடி போற்றி.
எனக்கு அமுது அணாய் போற்றி.
சிற்றம்பலம்.
நம சிவாய.
ஈசனடி போற்றி.
ஈசனடி போற்றி.
எந்தையடி போற்றி.
எந்தையடி போற்றி.
தேசனடி போற்றி.
தேசனடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
சிவன் சேவனடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும்.
மன்னனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய.
தென்கோவில் ஓருடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தில்லத் தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணாமயிலக்கே அரஹர நம பார்வதி பதையே.
கோயில் வந்தாலே மது குடிக்க மாட்டார்.
தென்னாட்டவர்க்கும்
தென்னாடு உடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
வார்முகில் வராது பெய்க, வல்வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக. மேன்மைகொள் சைவ நீதி,
விளங்குற உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி,
விளங்குற உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி.
விளங்குற உலகமெல்லாம்.
சாம்ப சதா
சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ. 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 சாம்ப சிவ. சாம்ப சதா சிவ. சாம்ப சதா. சாம்ப சதா சிவ. சாம்ப சதா சிவ. சாம்ப சிவோ. சாம்ப சதா சிவ. சாம்ப சதா சிவ. சாம்ப சதா சிவ. சதா சிவோ.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவோ. சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சதா சிவோ. சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவோ.